நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் சர்வர் சுந்தரம் திரைப்படத்தில் சுந்தரம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் நாகேஷ் ஐயா அவர்கள் கதாநாயகராக, கதாநாயகியாக ராதா கதாபாத்திரத்தில் நடிகை கே ஆர் விஜயாமா அவர்கள், நாகேஷின் நண்பராக ராகவன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் முத்துராமன் ஐயா அவர்கள், சபாபதி கதாபாத்திரத்தில் ஹோட்டல் ஓனராக மறைந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன் ஐயா அவர்கள், சுந்தரமின் அம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை எஸ் என் லக்ஷ்மி அம்மா அவர்கள், டைரக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எஸ் we Rangarao ஐயா அவர்கள், ஆர்டிஸ்ட் லில்லி கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் நடிகை ரமா பிரபாமா அவர்கள், பாடகர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் டி எம் சவுந்தரராஜன் ஐயா அவர்கள், மியூசிக் டைரக்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் பாடலாசிரியர் எம் எஸ் வி ஐயா அவர்கள், ஆல் இண்டியா ரேடியோ ரிப்போர்ட்டராக நடிகை we are திலகமம்மா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம Retro Rewind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் போடலான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.